அலைக்கும் அழைக்கும் வாரத்தின் நாட்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா அவர்கள் கூறினார்கள் சொர்க்கத்தின் கதவுகள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் திறக்கப்படுகின்றன அப்போது அல்லாவுக்கு எதையும் இணை கற்பிக்காத ஒவ்வொரு அடியாருக்கும் மன்னிப்பு வழங்கப்படும் தமக்கும் தம் சகோதரருக்கும் இடையே பகைமையுள்ள மனிதரை தவிர அப்போது அவ்விருவரும் தமக்கிடையே சமாதானம் செய்து கொள்ளும் வரை இவர்களை விட்டு வையுங்கள் இவ்விருவரும் தமக்கிடையே சமாதானம் செய்து கொள்ளும் வரை இவர்களை விட்டு வையுங்கள் இவ்விருவரும் சமாதானம் செய்து கொள்ளும் வரை இவர்களை விட்டு வையுங்கள் என்று கூறப்படும் இந்த செய்தி அபு ஹுரைரா அல்லாஹா நுஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஷஹேஹ் முஸ்லிமில் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுலை தூதர் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தின் திறமகள் திறக்கின்ற கிழமை திங்கட்கிழமை வியாழக்கிழமை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் அன்றைய நாளிலே படைத்த ரஷகனாகிய அல்லாவிற்கு இணை கற்பிக்காத ஒவ்வொரு அடியாருக்கும் மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் அதே வேளையிலே இரு சகோதரர்களுக்கு இடையிலே பகைமை இருந்தால் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுவதில்லை அந்த இருவரும் என்றைக்கு சமாதானம் செய்து கொள்கிறார்களோ அதுவரைக்கும் இவர்கள் குறித்து உண்டான மன்னிப்பு நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்திக் கொள்கிறது ஒரு முறை ரதி அல்லாஹு அன்ஹூ அவர்கள் அல்லாஹ் தூதர் சல்லல்லாஹ் அல்லாஹ் ஹுலிவாஸ்லம் அவர்கள் கூறியதாக ஒரு செய்தியை கூறினார்கள் அல்லாஹ் தூதர் சொல்ல அல்லாஹ் ஒலய் அவர்கள் கூறினார்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் மனிதர்களுடைய அனைத்து செயல்களும் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றன அன்றைய தினத்திலே வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் தனக்கு எதையும் இணை கற்பிக்காத ஒவ்வொரு மனிதருக்கும் மன்னிப்பு வழங்குகின்றான் தமக்கும் தம் சகோதரருக்கும் இடையே பகைமையுள்ள ஒரு மனிதரை தவிர அப்போது அவ்விருவரும் சமாதானமாக கொள்ளும் வரை இவர்களை விட்டு வையுங்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற செய்தியும் இந்த செய்தியிலே பிரதானமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது ஆக ஒருவருக்கொருவர் சமாதானம் செய்து கொள்ளப்படாத வரை அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதிலே தாமதம் ஏற்படுத்தப்படுகிறது நிறுத்தி வைக்கப்படுகிறது என்பதைத்தான் இந்த நம்பி மொழியும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது அபுகுரையா ரதி அல்லாஹு அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுடைய தோதர் சல்ல யோசன் அவர்கள் எனது கையை பிடித்து கொண்டு வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் சனிக்கிழமை என்று மண்ணை பூமியை படைத்தான் அதில் மலைகளை ஞாயிற்றுக்கிழமை படைத்தான் மரங்களை திங்கட்கிழமை படைத்தான் துன்பத்தை செவ்வாய்க்கிழமை என்றும் ஒளியை பிரகாசத்தை புதன்கிழமை என்றும் படைத்தான் வியாழக்கிழமை என்று உயிரினங்களை படைத்து பூமியிலே பரவச் செய்தான் ஆதி மனிதர் ஆதமலகிஸாம் அவர்களை வெள்ளிக்கிழமை அசருக்கு பின் அந்த நாளின் இறுதி நேரத்தில் அசருக்கும் இரவுக்கும் இடையே உள்ள நேரத்தில் இறுதியாக படைத்தான் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சுஹிக் முஸ்லிமில் ஐந்து மூன்று ஏழு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்படி வாரத்தினுடைய நாட்களில் சிறப்பு வாய்ந்த நாட்களாக சில நாட்கள் அமையப்பட்டிருக்கிறது அந்த நாட்களுக்கென்று உண்டான அங்கீகாரம் அந்த நாட்களுடைய மேன்மையையும் சிறப்பையும் இந்த சமுதாயத்திற்கு எடுத்து காட்டுகிறது இல்லாமல்ல அல்லாஹு தாலா அவனால் பொறுத்தருளப்பட்ட நல்லூர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து